என்னடா இது சோழர்கள் செய்த மேஜிக் அப்படின்னு சொல்லி நம்மள வியக்க வச்சிருக்குங்க இந்த ஒரு விஷயம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்துக்கு அருகே தாதாபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த ஊர்ல ரவிகுல மாணிக்க ஈஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோயில் இருக்கு. இந்த சிவன் கோயில 1000 ஆண்டுகளுக்கு முன்பு சோழ இளவரசியான குந்தவை கட்டியிருக்காங்க. இந்த கோயில்ல நிறைய பொன்னையும் பொருளையும் தானமா கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அற்புதமான கலை பொக்கிஷத்தையும் நமக்காக கொடுத்திருக்காங்க. அந்த கலை பொக்கிஷம் இந்த துவாரபாலகர் தாங்க. இந்த துவாரபாலகர் ஒரு அதிசயத்தோட உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க கற்பனையில கூட எண்ணி பார்க்க முடியாத ஒரு விஷயத்த இந்த துவாரபாலகர் செஞ்சிருக்காங்க 1000 ஆண்டுகளுக்கு முன்பே சோழர்கள். அதாவது இந்த துவாரபாலருடைய வாயில நீங்க சிறிய குச்சியை விட்டீங்கன்னா அந்த குச்சி ஒரு அடிக்கு மேல துவாரபாலருடைய வாய்க்குள்ளே பயணிச்சு காது வழியா வெளியே வருதுங்க. இந்த காலத்துல நிறைய நவீன கருவிகள் எல்லாம் இருக்கு, ட்ரில் பிட் எல்லாம் கூட இருக்கு. ஆனா 1000 ஆண்டுகளுக்கு முன்பு எந்த விதமான ட்ரில் பிட் இருந்துச்சுன்னு தெரியல. ஒரு அற்புதமான சிலையை செஞ்சது மட்டும் இல்லாம சிலைக்குள்ளார இப்படி நுணுக்கமான வேலைப்பாடுகளையும் செஞ்சிருக்காங்க. ஒரு சின்னதா ஒரு கற்பனை பண்ணி பாருங்க, அவங்க எந்த விதமான ஒரு உளியை பயன்படுத்தியிருந்தாங்கன்னா சிலைக்குள்ளார ஒரு அடிக்கு வந்து ஒரு துளையை அவங்க போட்டிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. 1000 ஆண்டுகளுக்கு முன்பே கற்பனை.